இது வரைக்கும் நம்ம Tamil Speedy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க.
ஐபிஎல் போட்டிகள் வரும் ஏழாம் தேதி ஆரம்பிக்க இருக்கு. வரும் ஏழாம் தேதி ஐபிஎல் போட்டிகள் தொடங்க இருக்கிறதுனால முதல் போட்டியே பார்த்தீங்கன்னா செம்ம பயங்கரமாக இருக்க போகுது. Mumbai Indians versus Chennai Super Kings இவங்க ரெண்டு பேரும் எதிர்கொள்ள போகிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா வரும் ஏப்ரல் ஏழாம் தேதி பதினோராவது ஐபிஎல் சீசன் தொடங்குது. சூதாட்ட சர்ச்சை காரணமாக கடந்த ரெண்டு வருஷமாக ஐபிஎல் போட்டியில் விளையாடுறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்த நம்ம chennai super kings அணி இந்த தடவை உள்ளே இறங்கியிருக்கு. இதனால் மற்ற அணி எல்லாமே பீதியில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு சாம்பியன்ஸ் அணி மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுத்துருக்கிறதுனால chennai super kings வீரர்கள் வந்துட்டு ஐபிஎல் தொடக்க நிகழ்ச்சி மற்றும் மற்றும் முதல் ஐபிஎல் மேட்ச் நடைபெற உள்ள மும்பைக்கு இன்னைக்கு சென்னையிலிருந்து விமானம் மூலமாக போயிருக்காங்க. முதல் போட்டியில mumbai indians அணியை சென்னை வீரர்கள் சந்திக்கிறாங்க. தொடக்க நிகழ்ச்சியை பிரம்மாண்டமான முறையில் நடத்த ஐபிஎல் நிர்வாகம் முடிவு செஞ்சிருக்கு. ரன்வீர் சிங், வருண் தவான் அப்படின்னு பாலிவுட் நட்சத்திரங்கள் நிறைய பேர் வந்து நடனம் ஆட போறாங்க அப்படின்ற தகவல்களும் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம மும்பை இந்தியன்ஸை ஊக்குவிக்கும் விதமா சச்சின் டெண்டுல்கர் வந்துட்டு வித்தியாசமான முறையில ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ண போறாரு அப்படின்ற செய்தியும் வெளியாகி இருக்கு. இது வந்து ரசிகர்களை ரொம்பவே மகிழ்ச்சியில உள்ளாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நம்ம தலை தோனி கூட பாத்தீங்கன்னா புறப்படும் போது விமான நிலையத்துக்கு நேராக நம்ம பஸ்ல போக வேணாம், மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு சுத்திக்கிட்டு போகலாம், நமக்கு தான் டைம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டும் போயிருக்காரு. ஸோ நம்ம தோனி பார்த்தீங்கன்னா எப்பவுமே தனித்துவம் வாய்ந்தவர் அப்படின்றது நமக்கு பல இடங்கள்ல ப்ரூஃப் ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு மேட்சே Mumbai Indians versus Chennai Super Kings ரெண்டு பேருமே பெரிய சாம்பியன்ஸ் டீம். ஸோ இவங்க ரெண்டு பேர்த்தில் ஃபஸ்ட்டு மேட்ச் யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ரெண்டு டீமில் உங்களோட ஃபேவரட்டான டீம் எது அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரிவிங்க. chennai super kings அணி எப்படி இருக்குது, ஓப்பனிங் யார் இறங்க போகிறாங்க அப்படின்னு பல தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கிரிக்கெட் பற்றின தமிழில் கமெண்ட்ரியும் நம்ம லைவாக கொடுக்க போகிறோம். அதை பற்றின எல்லா நியூஸையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.